அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. All India Quota Counselling, All India Quota Counselling சொல்கிறாங்களே சார், இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்க முடியும், எந்தெந்த கல்லூரிகளில் நம்ம சீட் எடுக்க முடியும், இது யார் நடத்துகிறான், இதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. All India Quota Counselling அப்படிங்கிறது medical கமி counselling committee, medical counselling committee M C C தான் நடத்துகிறாங்க. இதில் எந்தெந்த கல்லூரியில் நம்ம போய் சீட் எடுக்கலாம், இதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். அது தமிழ்நாட்டிலிருந்து கூட நம்ம ஒவ்வொரு கல்லூரியிலிருந்தும் பதினஞ்சு சதவீத இடங்கள் நம்ம கொடுக்குறோம். So eighty five percent seat ஸ்டேட்டுக்கு வந்துடும், fifteen percent seats All India quota கொடுக்குறோம். இதில் யாரெல்லாம் கலந்துக்கலாம்? நம்ம தமிழக மாணவர்கள் கலந்துக்கலாமான்னா கலந்துக்கலாங்க. நம்ம மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியாவில் எந்த மாணவர் வேணாலும் எந்த கல்லூரியை வேணாலும் சாய்ஸ் ஃபில்லிங்கில் இன்க்ளூட் பண்ணி மார்க் இருந்து ரேங்க் இருந்தால் செலக்ட் பண்ணலாங்க. அப்போ இந்த full details about M C C counselling தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நல்ல மார்க் வாங்கின மாணவர்கள் எல்லாருமே ஆல் இண்டியா கோட்டாவில் உங்களுக்கு பிடிச்ச கல்லூரி கிடைச்சதுன்னா தாராளமாக சீட் எடுங்க. அப்போ பார்டரில் இருக்கிற தமிழக மாணவர்களுக்கு கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அறுநூறு மார்க் மேலே வாங்குறவங்க, அறுநூற்றி ஐம்பதுக்கு மேலே மார்க் வாங்குறவங்க எல்லாருமே ஆல் இண்டியா கோட்டாவில் நீங்கள் சீட்டை ப்ரிஃபர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கல்லூரி கிடைச்சா சேருங்க. கண்டிப்பாக பார்டரில் இருக்கிற மாணவர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போது எந்தெந்த சீட்ஸ் எல்லாம் நமக்கு சீட் எடுக்கலாம்னா fifty percent All India quota seats M B B S B D S ஸ்டேட்ஸுங்க. ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து கொடுக்கக்கூடிய பதினஞ்சு சதவீத இடங்கள்ல யார் நடத்துகிறா? எம்சிசி நடத்துகிறா, நம்ம கலந்துக்கலாங்க. அடுத்தது hundred percent M B B S B D S seats of Banaras Hindu University. Banaras Hindu யூனிவர்சிட்டியுடைய hundred percent seeds வந்து பார்த்தீங்கன்னா All India Quota Counselling reservation policy படி போகுங்க. எய்ம்ஸ் ஓப்பன் சீட்ஸ், எய்ம்ஸுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட்ஸை All India Quota Counselling தான் நம்ம சீட் எடுத்துக்கலாம். ஜிப்மர், ஜிப்மரில் open seats as well as domicile சீட்ஸ்னு சொல்லுவாங்க. பாண்டிச்சேரிக்குன்னு ஒரு சில இடங்கள் கொடுத்துருக்காங்க, அதுவும் ஆல் இண்டியா கோட்டாவில் தான் எடுக்க முடியும். புரியுதுங்களா? அப்போ ஜிப்மருக்கு open seats both Pondicherry and Karaikal and internal seats, அதுவும் ஆல் இண்டியா கோட்டாவில் எடுக்க முடியுங்க. அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி, அதில் ஓப்பன் சீட்ஸ் இருக்குது, இன்டர்னல் கோட்டா இருக்குங்க அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி. அது மாதிரி eighty five percent internal quota domicile seats of Delhi University, Indraprastha Indraprastha University. இதில் மூணு நாலு காலேஜ் வருங்க. அது வர்தமான மகாவீர் மெடிக்கல் காலேஜ், அடல் பிகார் வாஜ்பாய் மெடிக்கல் காலேஜ், இஎஸ்ஐசி டென்டல், இந்த மாதிரி நிறைய கல்லூரிகள் ரெண்டு யூனிவர்சிட்டி கீழே வருது. Indraprastha University and Delhi University. So இந்த சீட்டில் எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த ஸ்டேட்டுக்கு போங்களே, அதுவும் ஆல் இண்டியா கோட்டாவில் தான் ஃபில் பண்ணுவாங்க. நம்ம இதில் போகலாம், ஃபிஃப்டீன் பர்சன்ட் சீட்ஸை நீங்கள் எடுக்கலாம். ஃபிஃப்டீன் பர்சன்ட் சீட்ஸை இந்த மாதிரி கல்லூரிகளை போய் எடுக்கலாம், நல்ல மார்க் வாங்கியிருந்தீங்கன்னா எடுத்துடலாம். அடுத்தது Jamia open seats faculty of dentistry, அந்த ஜாமியா மிலியா இஸ்லாமிய யூனிவர் காலேஜில் அதில் டென்டிஸ்டில் நீங்கள் எடுக்க முடியுங்க. Fifteen percent All India quota seats of E S I C insured person quota.
இஎஸ்ஐசி மெடிக்கல் காலேஜில் institute percent quota I P quota இருக்கு இல்லைங்களா? ஐபி கோட்டா இதில் நடக்காங்க, ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங் தான் நடக்கும். அதே மாதிரி அந்த இஎஸ்ஐ மெடிக்கல் காலேஜில் ஃபிஃப்டீன் பர்சன்ட் சீட்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கோயம்புத்தூர் இஎஸ்ஐ மெடிக்கல் காலேஜில் பதினஞ்சு சதவீதம் ஆல் இண்டியா கோட்டாக்கு போயிருங்க. இருபது சீட்ஸ் எங்கே போகும்? அது இஎஸ்ஐ ஐபி கோட்டா போகும். அந்த இஎஸ்ஐ ஐபி கோட்டா யார் நடத்துனா? எம்சிசி கவுன்சிலிங்கில் தான் நடத்தணும். அடுத்து ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் காலேஜ், இதை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் தனியாக பண்ணியிருக்கணும். நான் ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் காலேஜில் படிக்கிறேன், எனக்கு விருப்பம் அப்படின்னு பண்ணியிருந்தீங்கன்னா அதுலேயும் கலந்துக்க முடியுங்க. Hundred percent B Sc nursing of selected central B Sc nursing இன்ஸ்டியூட்ஸுங்க. அப்போ நர்சிங் இன்ஸ்டியூட்டில் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி சென்ட்ரல் காலேஜஸில் Armed Force Medical College fifteen percent I P quota, Jamia open seats eighty percent internal quota, then Aligarh Muslim University, JIPMER, AIIMS hundred percent Banaras Hindu University and fifteen percent seats of All India quota seats. இது எல்லாமே ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங்கில் நடக்கும். அப்போ ஆல் இண்டியா கோட்டாக்கு தனியாக அப்ளிகேஷன் போட வேண்டியதில்லை. கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்ததுக்கப்புறம் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணணும், ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் கட்டணும், டீம்டு யூனிவர்சிட்டினா டூ லேக்ஸ் கட்டணும். ஸோ இது வந்து கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ்க்கு. டீம்டு யூனிவர்சிட்டிக்கு என்னென்ன காலேஜஸ்ல எலிஜிபிள் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். எங்கள் வீடியோஸில் பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.